ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரீசெண்டாக TVKலேருந்து விலகி DMKவில் இணைஞ்ச இன்ஸ்டா குழந்தை வைஷ்ணவி அவர்கள் ரீசெண்ட் இன்டர்வியூஸில் பயங்கரமாக எக்ஸ்போஸ் ஆகி செம்மையாக ட்ரோலுக்குள்ளாயிட்டாங்க. அதாவது ரீசெண்டாக கொடுத்த இன்டர்வியூவில் திராவிடம்னா என்னன்னு கேட்டதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிருக்காங்க. ஸோ திராவிடம்னா என்னன்னே தெரியல. பட் என்ன டிஎம்கே சேர்ற டைமில் திராவிட கட்சின்றதால சேர்றேன் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்டு திராவிடம்னா என்னன்னு தெரியாது ஒன்றும் கொலை குற்றம்லாம் இல்லை. அதுவும் இப்போ புதுசாக தான் இவங்க அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால இனிமேல் கற்றுக்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லை. பட் இதுவே தெரியாமல் இருந்துட்டு எல்லாம் தெரிஞ்சவங்க மாதிரி தளபதியே விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது ரீசெண்டாக வந்த தளபதி த்ரிஷா போட்டோவை ஷேர் பண்ணி இதுக்கெல்லாம் டைம் இருக்கு, மக்களை சந்திக்க தான் டைம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பெரிய அரசியல் வல்லுநர் மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இவங்கள ஜென்யூனா ட்ரோல் பண்றதுல தப்பே இல்லை. அண்ட் அதே இன்டர்வியூல பாத்தீங்கன்னா திமுக பெண்களுக்காக நிறைய திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒரு 3 திட்டங்களை சொல்லுங்க அப்படின்னு கேட்டதுக்கு இலவச பேருந்து திட்டம்னு அதை மட்டும் சொல்லிட்டு அதுக்கப்புறம் தெரியலன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அரசியல் தெரிஞ்ச ஒரு ஆங்கர் கிட்ட மாட்டினதுக்கே இந்த ஒரு நிலைமை. இந்த ஒரு அவமானத்துக்கு அப்புறமாச்சும் பப்ளிசிட்டிக்காக இன்டர்வியூ போயிட்டு கொடுக்கறத நிறுத்துவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா டிஎம்கேல சேர்ந்ததுக்கு அப்புறமாச்சும் போயிட்டு ஏதாவது மக்கள் பணிகளை பார்ப்பாங்கன்னு பார்த்தா TVKல இருந்து போனதுக்கு அப்புறமும் தளபதியை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ தளபதியை வச்சு பிரபலமாயிட்டு அப்புறம் தளபதி கட்சியில இருந்தே விலகிட்டு மற்ற ஒரு கட்சியிலையும் போயிட்டு தளபதி பத்தியே பேசிட்டு இருக்கிறது என்ன ஒரு மைண்ட் செட்னே தெரியல. பப்ளிசிட்டி வெறி பிடிச்சவங்களால தான் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். யங்ஸ்டர்ஸ்லாம் அரசியலுக்கு வந்து ஆட்சி அதிகாரமே வேற மாதிரி இருக்கும் அப்படின்ற ஒரு ஹோப்பையுமே உடைச்சிட்டு இருக்காங்க. நல்ல வேலையா TVKல இவங்களுக்கு எந்த பொறுப்பும் கொடுக்காம துரத்தி விட்டாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. Thank you.